இது JEEVANULLA DEVANUDAIYA VARTHAI. ஈசாக்கு எனும் ஒரு மனிதன் பஞ்ச காலத்திலே விதை விதைத்தான். அதாவது காலம் சரியான காலம் அல்ல, நேரம் சரியான நேரம் இல்லை. ஆனாலும் தேவனோடு கூட இவன் இருந்தபடியினாலே இவன் கையிட்டு செய்த அந்த காரியத்தை கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல் இந்த காலை வேளையில், ஐயோ எனக்கு சரியான நேரம் இல்லை, என்னுடைய காலம் இல்லை, நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு சொல்லி நாம் யோசித்து கொண்டு இருக்கிறோமா? பயப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரோடு கூட இருப்பீர்களானால், நீங்கள் தேவனோடு கூட இருப்பீர்களானால், கர்த்தர் நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்களை அவர் நிச்சயம் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் காலங்களை மாற்றுகிறவர், அவர் சமயங்களை மாற்றுகிறவர். ஆகவே நீ கர்த்தரோடு கூட இருந்தால் நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.